தினந்தோறும் ஒரு செய்தி உங்களை வரவேற்கிறது. தினந்தோறும் ஒரு செய்தியில் இன்றைய செய்தி குற்றம் தவிர் திரைப்படம் ஆடியோ அண்ட் ட்ரைலர் பற்றி பேச போகிறேன். குற்றம் தவிர் எல்லாரும் சொல்லுவாங்க, குற்றத்தை வந்து மிகப்படுத்தி தான் காமிக்கணும்னு வந்து ஒரு எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு உணர்ச்சி இருக்கும். நிச்சயமாக வந்து முதல் படம் பண்ணுற கஜேந்திரன் டைரக்டருக்கும் அது இருந்திருக்கும். ஆனால் ப்ரொடியூசர் அவரும் முதல் படம் பெங்களூரை சேர்ந்தவர் பாண்டுரங்கர் வந்து கிளியராக வந்து முதல்ல சொல்லிட்டாராம், நம்ம வந்து குற்றங்கள் எப்படி தவிர்க்கணும், crime is not the answer. நம்ம வந்து இந்த பல குற்றங்கள் நடக்கிறது, வன்மைக்கு வன்மையே தான் வந்து பதில் கிடையாதுங்கிறத அதுதான் மெசேஜ். இதை தான் வந்து படத்தில் வந்து ரித்விக் ராஜாங்கிறது தான் அவர் வில்லனா நடித்த நடிகர் தான். அவருக்கும் ஒரு இமேஜ் ஒரு சேஞ்ச் ஓவர் கொடுத்துட்டு, ஆராத்யான நடிகை அவங்க வந்து பன்னெண்டு படம் நடிச்சிருக்காங்கன்னா இதுதான் அவங்களுக்கு ரெண்டாவது படம் ரிலீஸு. இதில் வந்து கொஞ்சம் ஒரு கவர்ச்சியாக ஒரு ஐட்டம் சாங் ரேஞ்சுக்கு ஆடி காலில் வந்து ஹீரோ மேலேயே வைக்க வச்சு அவர் வந்து தன்னோட இன்னொரு சைடையும் வந்து சைடுனா தப்பாக நினைக்க வேண்டாம், ஒரு நடிகைனா பல முகங்கள் இருக்கும், என்னால் இந்த மாதிரி கேரக்டர்ஸ்குள்ளே பூந்துன்னு பண்ண முடியும்னு ரொம்ப அழகாக அந்த சிரிப்போடையே அவங்க புன் சிரிப்போடையே அந்த டான்ஸ் ஆடி இருக்காங்க. அந்த சில சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸ் எல்லாருமே வந்து படத்துக்கு பெரிய அளவில் பண்ணியிருக்காரு. சித்தப்பு சரவணன், அவரை பருத்தி வீரனில் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் ஒரு நெகட்டிவ் கேரக்டர். சாய் தியனா, அவர் பாசிட்டிவ் கேரக்டரே பண்ணது கிடையாது, பார்க்கவே வந்து ஒரு டஃப்பாக தான் இருப்பார். ஆனால் உள்ளுக்குள்ள மென்மையான மனிதர்னு திரைப்படத்தில் சொல்லுவாங்க. அவரும் ஒரு நெகட்டிவ் கேரக்டர் வந்து அந்த ரேஞ்சுக்குள்ளேயே பண்ணியிருக்காரு. அப்புறம் பாடல்கள் எல்லாமே ரொம்ப அழகாக வந்திருக்கு. வந்திருந்த பிரபலங்கள் கங்கை அமரன்லேருந்து எல்லாருமே வந்து படத்தினுடைய வெற்றியின் அறிகுறியை சொன்னாங்க. ஸ்ரீகாந்த் தேவா இந்த மாதிரி படத்துக்கெல்லாம் அவரோட மியூசிக் வந்து அல்வா மாதிரின்னு தொகுப்பாளின்னு சொன்னாங்க. அவங்க வந்து பூந்து விளையாடி இருக்கார். அந்த அவரோட பீட்ஸ் சவுண்டு நிறைய இருக்கும், இரைச்சல் இருக்கும் படத்தோட கருவு. அதனால சாங்ஸ்ல மட்டும் இல்லை, பேக்ரவுண்ட்லேயும் வந்து நிறைய வந்து சவுண்ட்ஸ் வெளிப்படுத்தியிருக்காரு. படமே வந்து ஒரு சவுண்டா இருக்கும்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ட்ரைலர்ல தெரிஞ்சது, பாட்டுலையும் தெரிஞ்சது. ஆனா சவுண்டும் கரெக்டான சவுண்டு வந்து ரசிகர்களின் கைகோசில் தான் இருக்கு. அது வந்து படம் ரிலீஸ் ஆன பிறகு தான் தெரியும். ரிலீஸ் ஆன டேட்டையும் அறிவிக்க போறாங்க. முதல் படம் வெற்றிக்கான அறிகுறிகள் இருக்கிறது. வாழ்த்துக்கள்.